இல்லாத இனிமையும் நீர். இரக்கம் செய்யும் தகப்பன் நீர், இரக்கமும் ஐஸ்வர்யமே. நிகரே இல்லா தேவன் நீர், இணையில்லாத இனிமையும் நீர். இரக்கம் செய்யும் தகப்பன் நீர், இரக்கமும் ஐஸ்வர்யமே. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரே. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரே. குறைகளை போக்கிடும் நிறைவும் நீர், எங்கள் ஜீவ நீர். சிறகின் நிழலாய் கூட வரும் எங்கள் மகிமை தெய்வமும் நீர். குறைகளை போக்கிடும் நிறைவும் நீர், எங்கள் ஜீவ நீர். சிறகின் நிழலாய் கூட வரும் எங்கள் மகிமை தெய்வமும் நீர். ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரே. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரே.
வானசேனைகள் தூதர் கூட்டங்கள் பாடிடும் வல்ல நாமமே. மூப்பர் யாவரும் விழுந்து வணங்கிடும் இணையற்ற வல்ல நாமமே. வானசேனைகள் தூதர் கூட்டங்கள் பாடிடும் வல்ல நாமமே. மூப்பர் யாவரும் விழுந்து வணங்கிடும் இணையற்ற வல்ல நாமமே. மரண கூரினை ஒடித்து எழும்பின யூதராஜ சிங்கமே, பாதாளத்தில் திறவு கோலினை கைகளில் உடையவரே. மரண கூரினை ஒடித்து எழுப்பின யூதராஜ சிங்கமே, பாதாளத்தில் திறவு கோலினை கைகளில் உடையவரே. நிகரே இல்லா தேவனே, இணையில்லாத இனிமையும் நீ. இரக்கம் செய்யும் தகப்பனே, இரக்கத்தில் ஐஸ்வர்யமே. நிகரே இல்லா தேவனே, இணையில்லாத இனிமையும் நீ. இரக்கம் செய்யும் தகப்பனே, இரக்கத்தில் ஐஸ்வர்யமே. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரே. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரே.
போக்கிடும் நிறைவும் நீ, என் ஜீவ நீ. சிறகின் நிழலாய் கூட வரும் எங்கள் மகிமையின் மேகமும் நீ. குறைகளை போக்கிடும் நிறைவும் நீ, என் ஜீவ நீ. சிறகின் நிழலாய் கூட வரும் எங்கள் மகிமையின் மேகமும் நீ. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே.
கைகளை உயர்த்தி அந்த இயேசு மகாராஜாவை
எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்த
புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. வான சேனைகள் தூதர் கூட்டங்கள் பாடிடும்
வானசேனைகள் தூதர் கூட்டங்கள் பாடிடும் வல்ல
நாமமே.
மூப்பர் யாவரும் விழுந்து வணங்கிடும் இணையற்ற
விழுந்து வணங்கிடும் வல்ல நாமமே.
வல்ல
அப்படியே ஆண்டவரை துதிக்கலாமா?
வானசேனைகள் தூதர் கூட்டங்கள் பாடிடும் வல்ல
சேனைகள் தூதர் கூட்டங்கள் பாடிடும் வல்ல நாமமே. இயேசு நாமம் அது.
மூப்பர் யாவரும் விழுந்து வணங்கிடும் இணையற்ற வல்ல
ஒரு விழுந்து வணங்கிடும் வல்ல நாமமே. மரண கூரினை ஒடித்து ஒடித்து எழுப்பின யூத ராஜ
மரணக்கூறினை சிங்கமே பாதாளத்தில் திறவுகோலினை கைகளில்
சிங்கமே. திறவு கோலினை கைகளில்
என்று உடையவரே கூறினை
மரண கூரை ஒடிச்சத்தார் அவரு. ஹல்லேலூயா. மரணமே உன் கூர் எங்கே?
பாதாளத்தில் திறவுகோலினை கைகளில்
லத்தே திறவு கோலினை கைகளில்
என்று உடையவரே
நிகரே இல்லா.
தேவன்
நீங்கள் ஆராதிக்கிற தேவன் நிகரில்லாத ஒரு தேவன். அவர் ஒருவரே தேவன். ஹல்லேலூயா. அவர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறவர், நம்முடைய மனதை அறிந்திருக்கிறவர்.
இரக்கம் செய்யும் தகப்பன்
ஓ, அவர் நம்முடைய தேவைகளை சந்தித்தவர், நம்மை குணமாக்கினவர். ஓ, thank you Jesus. அது ஒரு இனிமையான நாமம், இயேசுவின் நாமம். ஓ, thank you Jesus. ஆமென். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் இவரே.
இரக்கம் செய்யும் தகப்பன்
இரக்கத்தில் ஐஸ்வர்யரே. கையை உயர்த்தி சொல்லுமா, ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவே என்னை அற்புதம்.
என்னை அற்புதமாக்கின
நீங்க தான் அந்த அற்புதம். ஓ, இந்த உலகத்துல அவருக்கு ஒரு சாட்சியாய்.
எல்லா புகழும் கனமும் செலுத்திடும் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவர்
Thank you Holy Spirit. ஓ, கிருபை உண்டாகிறது. புகழும் கனமும் உயர்ந்தவரை
ஆயுள் முழுவதும் உயர்த்திடும் என்னை அற்புதமாக்கின
ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே.
எல்லா புகழும் கனமும் செலுத்திடும்
புகழும் கனமும். நம்முடைய ஆத்மா தேவனை நோக்கி பார்க்கட்டும்.
மேலும் உயர்ந்தவர்
அவரே
குறைகளை போக்கிடும் நிறைவும்
உயர்த்திடும். தேவன் நம்முடைய குறைவுகளை நீக்குகிறவர். ஹல்லேலூயா. ஓ, thank you Jesus. சிறகின் நிழலாய் கூடி வரும் எங்கள் மகிமை.
சிறகின் நிழலாய் கூட வரும் எங்கள் மகிமை மேகமும்
ஓ, thank you Jesus.
குறைகளை போக்கிடும் நிறைவும் எங்கள் ஜீவன்
ஓ, இயேசு எனக்கு நிறைவாய் இருக்கிறார். விசுவாசத்தோட இந்த இயேசுவை பாடும்போதே ஒரு நிறைவு உண்டாகட்டும். வாழ்க்கையில ஒரு அற்புதங்கள் உண்டாகட்டும்.
சிறகின் நிழலாய் கூட வரும் எங்கள் மகிமை மேகமும்
ஆமென். ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின
முழுவதும் என்னை அற்புதமாக்கின
இயேசுவையே. எல்லா புகழ்.
எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்த
சத்தமா சொல்லுவோமா? என் முழு சத்தத்தோடு மேலும் உயர்ந்தவரை ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின
முழுவதும் உயர்த்திடும் என்னை அற்புதமாக்கின
இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை.
எல்லா கனமும் எல்லா மேலும் உயர்ந்த
வான சேனைகள் தூதர் கூட்டங்கள் பாடிடும்
சேனைகள் தூதர் பாடி வல்ல
இயேசுவின் நாமம். ஹல்லேலூயா. யாவரும் விழுந்து எல்லாம் அப்படியே ஒரு முழங்கால போடலாமா?
விழுந்து வணங்கிடும்
முடிந்த தேவ ஜனங்கள் முழங்கால் படியிட்டு கர்த்தரை ஆராதிப்போமா?
வானசேனைகள் தூதர் கூட்டங்கள் பாடி
சேனைகள் தூதர் கூட்டங்கள் பாடும். ஹல்லேலூயா. ஆமென்.
யாவரும்
விழுந்து வணங்கிடும் இணையற்ற வல்ல நாமமே.
வினையற்ற மரண
கூறினை ஒடித்து எழும்பின யூத ராஜ சிங்கமே.
சிங்கமே பாதாளத்தில்
திறவு கோலினை கைகளில்
கைகள் உடையவர் மரண
அவரே ஒடித்து யூதராஜ
ஒழித்து எழுப்பின யூதரா சிங்கமே
சிங்கமே அதாளத்தே திறவு கோலினை கைகளில்
பாதாளத்தில் திறவுகோலினை கைகள்
உடையவரே. நிகரே இல்லா.
தேவன்
கைகளை உயர்த்தி ஏசப்பா, இம்மட்டும் நடத்தி வந்த தேவன் நல்லவரப்பா. ஜீவனை பலனை கொடுத்தீங்கப்பா.
இரக்கம் செய்யும்
செட்டைகளுக்குள்ள வைத்து பாதுகாத்துக் கொண்டீங்க. இரக்கத்தின் மேல இரக்கம் செய்தீங்க ஆண்டவரே. நிகரே இல்லா தேவன் நீ
இனிமை
இம்மையும் நீ இரக்கம் செய்யும் தகப்பன் நீ இரக்கத்தில்.
இரக்கம் தகப்பன் ஐஸ்வர்யம்
சத்தமா முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே.
ஆயுள் முழுவதும் என்னை அற்புதமாக்கின எல்லா
புகழும் கனமும் முழு உள்ளத்தோடு, முழு உள்ளத்தோடு.
கனமும்
ஓ thank you Jesus.
எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவர்
மேலும் உயர்ந்தவரே, ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே.
ஆயுள் முழுவதும் உயர்த்திடும் என்னை அற்புதமாக்கின இயேசு எல்லா
எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவே எல்லாவற்றை மேலும் உயர்ந்தவரே.
கனமும் செலுத்திடும் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவர்.